கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது பிரச்சாரத்திற்கு சென்ற இடமெல்லாம் அதிமுக ஆட்சியில் ஊழல் தலைவிரித்தாடுகிறது, திமுக ஆட்சி அமைந்ததும் ஊழல் செய்த அதிமுக அமைச்சர்களை விசாரிக்க தனி நீதிமன்றம் அமைப்போம் என்று சூளுரைத்தார் அப்போதைய எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின். திமுக ஆட்சி பொறுப்பேற்ற எழுபத்தைந்தாவது நாளில் முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சரான எம் ஆர் விஜயபாஸ்கரின் வீட்டுக் கதவை தட்டியது லஞ்ச ஒழிப்புத்துறை. அடுத்தடுத்து Velumani, Thangamani, R Kamaraj, C Vijayabaskar, K C Veeramani என ஒன்பது மாஜி அமைச்சர்கள் மீது சொத்து குவிப்பு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு பரபரப்பை எகிர வைத்தன. ஆனால் அதன் பிறகு ஒரு இன்ச்சு கூட நகரவில்லை அந்த வழக்குகள். திமுக ஆட்சி அமைந்து நான்கரை ஆண்டுகள் உருண்டோடிவிட்ட நிலையில் வழக்கை எதிர்கொள்ளும் முன்னாள் அமைச்சர்கள் எவர் மீதும் இதுவரையில் குற்றத்தை நிரூபிக்கவில்லை தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை. சென்னை உயர்நீதிமன்றமே முன்னாள் அமைச்சர்கள் மீதான ஊழல் வழக்குகள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பலமுறை உத்தரவிட்டும் கூட அதையும் சட்டை செய்யாமல் கள்ள மௌனம் காக்கிறது திமுக அரசு. கடந்த நான்கு ஆண்டுகளில் திமுக ஆட்சியில் போடப்பட்ட இந்த வழக்குகள் எல்லாமே வெறும் வழக்குகளாக மட்டுமே கிடக்கின்றன. யார் மீதான குற்றமும் நிரூபிக்கப்படவில்லை என்பதுதான் விவாதமாகி இருக்கிறது. இதுவரையில் முன்னாள் அமைச்சர்களான R Kamaraj, C Vijayabaskar, K P Anbazhagan ஆகிய மூவர் மீதான சொத்து குவிப்பு வழக்குகளில்தான் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருக்கிறது லஞ்ச ஒழிப்புத்துறை. மற்றவர்கள் மீது இதுவரையில் குற்றப்பத்திரிகை தாக்கலாகவில்லை. இதுகுறித்து லஞ்ச ஒழிப்புத்துறையினர் திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அதிமுக முக்கிய புள்ளிகள் மீது சோதனை நடத்தி வழக்குகளை பதியச் சொல்லி உத்தரவு வந்தது. அதற்கு முன்னர் பத்து ஆண்டுகள் அதிமுக தான் ஆட்சியில் இருந்ததால் எவரை பற்றியும் துல்லியமான தரவுகள் லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் இருக்கவில்லை. ஆனாலும் பெரும் சிரமத்திற்கு இடையில் அரசியல் அழுத்தங்கள் காரணமாக ஒன்பது மாஜிக்கள் மீது ரெய்டுகளை நடத்தியதோடு வழக்குகளும் பதியப்பட்டன. முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய கிட்டத்தட்ட ஆயிரம் இடங்களுக்கு மேல் சோதனைகளை நடத்தியுள்ளதாம் லஞ்ச ஒழிப்புத்துறை. அந்த சோதனைகளில் வலுவான ஆதாரங்கள் சிக்கவில்லை. அதன் காரணமாகவே சட்டப்படி விரைந்து எங்களால் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என்று சொல்லப்படுகிறது. ஆட்சி மேலிடத்திலிருந்து பெரும் அரசியல் அழுத்தம் தரப்படுகிறது. அதனால் தான் மூன்று மாஜி அதிமுக அமைச்சர்களை தவிர மற்ற எவர் மீதும் எங்களால் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய முடியவில்லை. ஒரு வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துவிட்டாலே குற்றத்தில் பாதி நிரூபணம் ஆகிவிட்டதாகத்தான் அர்த்தம். அதையே செய்ய முடியாத அளவுக்குத்தான் இருக்கிறது தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை. திமுகவுக்கு கொள்ளையடிப்பதற்கு ஆள் தேவைப்படுவதாலும் டீல் போட்டுக்கொண்டு அரசியல் செய்வதாலுமே முன்னாள் மாஜிக்கள் மீதான வழக்குகள் ஒரு இன்ச் கூட நகர்வதில்லை. ஆட்சியே முடிவரும் தருவாய்க்கு வந்துவிட்ட போதிலும் முன்னாள் மாஜிக்கள் மீது பதியப்பட்ட எந்த வழக்கிலும் இதுவரையில் தீர்ப்பை பெற்றுத்தரவில்லை திமுக அரசு. மேலிட பிரஷர் என சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறையும் ஒதுங்கிக் கொண்டது. அதிமுக ஆட்சியாளர்கள் மீது தான் சுமத்திய எந்த குற்றச்சாட்டுக்கும் ஒரு விடையை கொடுக்கவில்லை ஸ்டாலின். நீங்கள் எல்லாம் யோக்கியர்களா என அதிமுக தலைவர்களை பார்த்து திமுக கேட்டால், ஆமாம், அப்படி இல்லை என்றால் எங்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டியதுதானே என அவர்களிடமிருந்து எதிர்கேள்வி வரும். ஆக கேள்வியே கேட்க முடியாத இடத்தில் சிக்கியிருக்கிறார் திமுக தலைவர் ஸ்டாலின்.